தினம் ஒரு மிஷினரி வரலாறு. ஜோனத்தான் கோபோர்த். மிஷினரி பணி அது உயிரை பணயம் வைத்து செயல்படும் பாடுகள் நிறைந்த பணி. பிறர் உயிர் வாழ தன்னுயிர் கொடுக்கும் தியாகப் பணி அது. பெறுவதும் இழப்பதும் இதில் ஜகஜம். மிஷினரிகள் ஒவ்வொருவரும் இழப்பிற்கு பெயர் போனவர்கள். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டாம் ஆண்டு தன் மனைவியுடன் பயணத்தை ஆரம்பித்தார் ஜோனத்தான் கோபோர்த். கனடா நாட்டிலிருந்து சீன நாட்டை நோக்கிய பயணம் அது. மிகுந்த தாகத்துடனும் மாபெரும் தரிசனத்துடனும் சீனாவை அடைந்தார். சுவிசேஷ பணிகளுக்கான இடங்களை தேர்வு செய்தார். ஊர் ஊராக தெரு தெருவாக சென்று பிரசங்கம் செய்ய வேண்டும் என்பதே இவரின் திட்டமாகும். மிஷினரி பணியில் வசதிகளை தேடி ஓட முடியுமா? சுகாதார சீர்கேடுகள் இவரையும் குடும்பத்தையும் தாக்க ஆரம்பித்தது. இரத்த பேதி நோயினால் தன் முதல் குழந்தையை இழந்தார். இரண்டாவது குழந்தை உடல் செயல்பாடுகள் இழப்பினால் மரித்து போனது. ஓர் அறியப்படாத நோயினால் மூன்றாவது குழந்தையும் இறந்து போனது. ஒன்றன் பின் ஒன்றாக தனது ஆறு குழந்தைகளையும் இழந்தார். வாழ்க்கையின் இழப்புகளால் வேதனையடைந்த அவரை வேத வசனங்களை ஆறுதல் படுத்தியது. தன் இழப்பை பெரிதுபடுத்தாமல் மீண்டும் ஊழியத்தை தொடர்ந்தார். பலமுறை சீன மக்களால் தாக்கப்பட்டார். நோயினால் தன் பலத்தை இழந்தார். பல இடங்கள் மாறியதால் அவர் உடல் சோர்வு கொண்டது. பாக்சர் யுத்தம் என்று சொல்லப்படும் சீன போரில் படுகாயமடைந்தார். எத்தனையோ உபத்திரவங்கள் ஏற்பட்ட போதும் ஆயிரக்கணக்கான மக்களை ரட்சிப்புக்குள் நடத்தி ஞானஸ்நானம் கொடுத்தார். அயராத உழைப்பினாலும் வயோதிபத்தினாலும் பார்வை இழந்து போன நிலையில் அவர் மரித்தபோது அவரது பணியை அவரது மனைவி ரோஸ்லின் தொடர்ந்து நடத்தினார்.